வணக்கம், நான் உங்கள் ஜீவனா. இந்த பாடல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை, ஐந்து கரத்தனை யானை முகத்தனை, இந்தி நிலம் பிறை போலும் எயிற்றனை, நந்தி மறந்தனை ஞான கொழுந்தினை, நந்தி மறந்தனை ஞான கொழுந்தினை, புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே, புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். நன்றி.